அதுல ஆன் பண்ணிக்கிறேங்க.
கிறிஸ்டின்ல வந்து ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்டுன்றீங்க. நானும் சின்ன வயசுல வந்து எவனா ஒருத்தன் என் மேல கையை வச்சான்னா அவனை மறுபடியும் கையை வைக்க வரமாட்டேன். அப்படி வராம விட்டாலும் எங்க அப்பா எங்க வீட்டுல சேர்க்க மாட்டாரு. அப்படி இருக்கிற டைம்ல நானு ஒரு டைம் கம்பெனில ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து குறை சொன்னான். அவன அவன மேல தப்பு இல்லை தப்பு இல்லை. நான் அவனை போய் அடிச்சிட்டேன். அவன் திருப்பி என்ன அடிக்கல. நீ கொஞ்ச நாள் பொறுத்து ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் பொறுத்து நான் கோயிலுக்கிட்ட ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு வா அப்படின்ட்டான். நான் வரமாட்டேன்ட்டேன். அவன் அன்பா கூப்பிட்டு என்னை அழைச்சிட்டு போயிட்டான். அப்படியே கொஞ்ச நாள் பொறுத்து அவன் மேல தப்பு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சோம் நான் அடிச்சோம், அவன் அடிக்கல பாரு, அவன் தான் பெரியவன் என்னை விட அப்படின்னும் போது இதை விட அது சிறந்ததுன்னு எனக்கு ரொம்ப தோணுது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது ஒருவன் நமக்கு துன்புறுத்திட்டான், நம்ம மன்னிச்சுட்டு சகிச்சுட்டு போறோமே, அது பெரியவன் தான், அது சந்தேகமே கிடையாது. அதுல ரெண்டாவது கருத்து கிட முடியாது. ஆனா ஒரு நாட்டில் குற்றங்களை குறைப்பதற்கு, ஒரு நாடு அமைதியாக திகழ்வதற்கு இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தால் என்னவாகும்? அதுதான் இங்க பிரச்சனை. அப்படி பண்ணுனா அவன் சிறந்தவனா இருப்பான். அவன் சிறந்தவனா இருக்கணும் என்றுமே தவிர நான் என்னவா நடந்துகிட்டு இருப்பேன்னா நான் வேற மாதிரி நடந்துகிட்டு இருப்பேன். அப்ப தவறுகள் செய்யும் பொழுது வந்து அதை தண்டனை கொடுத்தால் தான் அது ஒழுங்குக்கு வரும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடுங்க. இப்ப நீங்க பாக்குறீங்க, மன்னிச்சு விட்டுறீங்க, திருடர்களை எல்லாம் மன்னிச்சு தான் விடுறாங்க அந்த நாட்டுல. ஆறு மாசம் சோத்த போட்டு ஓடுதான் அனுப்பி விட்டுறாங்க. அவன் திருடுற திருந்தினானா இருபத்தி ஏழு தடவை சைக்கிள் திருடினானா அவன் இருபத்தி எட்டாவது தடவை கைதான். போன வாரம் பேப்பர்ல போட்டுருக்காங்க. இருபத்தி ஏழு தடவை உள்ள போயிட்டு வந்து மரம் திருடுறான் பாருங்க. இருபத்தி ஏழு தடவை ஒரே தப்புக்காக வேண்டி உள்ள போனவன் இருபத்தி எட்டாவது தடவை மறுபடியும் அந்த தப்பு செய்யறான். அதுக்கு என்னங்க அர்த்தம்? ஐம்பத்தாறுலாம் இப்ப சாதனை வந்து கூட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப ஐம்பத்தாறு முறை திருடியவர் வந்து ஐம்பத்தி ஏழாவது தடவை கைது. இதுல வந்து என்ன ஏற்படுது நாட்டுல நீங்க பாக்கணும். ஒரு ஒரு மனிதன் அதை பொறுத்து கொண்டு போன மனிதன் உயர்ந்தவன் என்பதை இஸ்லாமே ஒத்துக்கிறத. இஸ்லாமே என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தன் துன்புறுத்தினான்னு சொன்னா மன்னிக்க முடிந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், அது சிறந்தது. அடிக்கதான் ஆகணும்னு சொன்னா உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. அதான் பிரச்சனை. மன்னிக்கிறவன் வந்து நல்லவன் தான். என்ன ஒருத்தர் திட்டாரா, நான் நல்லா உட்காந்து மன்னித்துக் கொண்டேன்னு போய்கிட்டு இருந்தால் நான் வந்து அது சிறந்தவன், அதுல சந்தேகமே கிடையாது. நான் அதை விரும்பல, அப்ப என்ன நிலைமை? திருப்பி அடிக்கணும்ல, திருப்பி அடிக்க அனுமதி கொடுக்கணும்ல. கிறிஸ்தவத்துல அது கிடையாது. பைபிள் வந்து அந்த அனுமதியை கொடுக்காது. அடிச்சா திருப்பி தான் நீ வாங்கிட்டு கிடக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் அதை திணிக்கிறதுக்கு அதுதான் தப்பு. இஸ்லாம் கூட அதை மறுக்கவே இல்லை. அது ஒருத்தனுடைய பெருந்தன்மை, அவனா பார்த்து தீர்மானிக்கிற வேண்டிய விஷயம். திருப்பி அடிக்கணும்னு நினைக்கிறவங்க திருப்பி அடிக்கிற உரிமை இருக்கணும். ஏன்னா நான் பாதிச்சதை நான் தானே தீர்மானிக்கணும். அட ஏன் கண்ணை தோண்டி இருக்கிறான், என் கண்ணை தோன்றதுக்காக வேண்டி நீங்க வந்து எனக்கு போதனை பண்றீங்க, விட்டுருங்கிறீங்க. அது எப்படி சொல்றது? என் கண்ணுல போயிருக்குது, உங்க கண்ணு போகும்போது நீங்க தீர்மானிக்கணும், என் கண்ணு போயிருக்கு நான் தானே தீர்மானிக்கணும். இஸ்லாம் என்ன சொல்லுன்னா, தீர்மானிக்கிற உரிமையை சம்பந்தப்பட்டவன்ட்ட கொடுக்குது. நீ விரும்புறியா, மன்னிக்கிறதா மன்னிச்சிரு, எடுக்க நினைக்கிற எடுத்துரு. அது அவனே எடுக்கக்கூடாது. இஸ்லாத்துல கவர்மெண்ட் தான் எடுக்கணும். இஸ்லாத்துல கூட கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுங்கிறது இருக்கு. என் பல்ல உடைச்சு நாம உடைச்சிட்டு வந்துடுறதா? இஸ்லாமிய ஆட்சி அங்க இருக்குமானால் என் பல்ல உடைச்சதாக நான் வழக்கு கொண்டு போனால் அதே பல்ல உடைக்க சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டு உடைக்கும். அப்படித்தான் அர்த்தம். பல்லுக்கு பல்லுங்கிறது அவன் ஆயுதம் தூக்குறதுன்னு அர்த்தம் கிடையாது. கண்ணுக்கு கண்ணு தான். என் கண்ணை ஒருத்தன் தோண்டி விட்டான், நான் நீதிமன்றத்துல வழக்கு போடுறேன். நம்ம நாட்டு நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு சொல்லுவான்? அதுக்கு ஏழு வருஷம் அவனுக்கு சிறை தண்டனை. அவர் ஏழு வருஷம் இருந்தவனே சரியா வந்துருமா? என் மனசு ஆறி போயிருமா? ஏழு வருஷம் சோறு திங்கிறான், என் காசுல அவன் சோறு திங்கிறான், அவ்வளவுதான். நம்ம வரி பணத்துல எல்லாருடைய காசு தானே ஜெயில இருக்கிறது, என் காசு உங்க காசு தானே. அப்ப என் கண்ணை தோண்டினவனுக்கு என் காசுல சோறு, என் காசுல வாரத்துக்கு ஒரு சினிமா, என் காசுல பத்திரிகைகள், என் காசுல சகல வசதிகள், வெளியே வந்துடுறான் உழைக்காம திங்கிறதுக்கான வாய்ப்பு. அதுல வேலை செஞ்சு சம்பளம் வேற, ஜெயிலுக்குள்ளேயே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுல சம்பளத்தோட ஒரு அமௌண்டோட வெளியே வர்றான். எனக்கு வயிற்று எரியுமா, என்ன என் கண்ணையும் தோண்டி விட்டு என் காசுல ஏழு வருஷம் அப்படி வருமா இல்லையா? அப்ப என் கண்ணை தோண்டதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அரசாங்கம்? உன் வலது கண்ணை தோண்டி இருக்கிறானா? அவன் வலது கண்ணை எடுங்கள் ஆணை பிறப்பித்தால் கண்ணை தோண்ட நினைக்கிறவனுக்கு பயம் வரும். கண்ணை தோண்டுனா அந்த கண்ணை இப்ப தோண்டுனா நம்ம கண்ணு அடுத்த வாரம் போயிரும் இந்த பயம் வரும். தோண்ட மாட்டான். எல்லாரும் கண்ணுக்கும் பாதுகாப்பு. பல்ல உடைச்சோம்னு சொன்னா நம்ம பல்லு அதே பல்லு நாளைக்கு உடைக்கப்படும். நம்ம விரல வெட்டணும்னு சொன்னா அதே விரல் நாளைக்கு நமக்கு இருக்காது. இந்த ஒரு அச்சத்தை உண்டாக்குனா தான் அங்க சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுது தவிர, விரும்பி நானா மன்னிச்சா அது ஓகே. இப்ப நீ என்ன சொல்லணும்னா, ஒரு கண்ணத்தை காட்டினா இன்னொரு கண்ணத்தை காட்டு என்று நீங்க திணிக்கிறது இருக்க, அது அவனுடைய உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு கொடுக்காம பேசுறீங்க. பாதிக்கப்பட்டவங்க தீர்மானிக்கணும். இஸ்லாம் அப்படி சொல்லல, ஏன் தந்த உரிமையை தந்துருச்சு, மன்னிக்கிறியா மன்னிச்சுட்டு போ, கொடுக்குறியா திருப்பி கொடுத்துட்டு போ. அப்படி இதுதான் நியாயமான அணுகுமுறை.